இந்த ஜூனியர்ஸ் கேட்டகரியில இறுதியாக பேச இருப்பவர் செல்வி பெவிஷி அவர்கள். உங்கள் கரவொலியோடு செல்வி பெவிஷி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அதற்கு முன்பாக இந்த சீனியர்ஸ் கேட்டகரியில சாதனா வந்திருக்கிறீங்களா? சாதனா, ஓகே, பெண் கொடுமா. நாங்கள் ஜூனியர்ஸ் கேட்டகரியில் முடிச்ச உடனே இங்கே லாட் போட்டு நம்ம சீனியர்ஸ் கேட்டகரி ஸ்டார்ட் பண்ணிடுவோம், சரிங்களா?
அரங்கில் கூடியிருக்கும் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இவ்வரங்கில் பேச வாய்ப்பளித்த ஐயா உங்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கம். நான் இன்று பேச போகும் தலைப்பு புதிய கல்விக் கொள்கையின் நன்மைகளும் தீமைகளும். சரி, ஓகே. இங்க இருக்கிறவங்கள எத்தனை பேர் இப்போ பட்டன் ஃபோன் யூஸ் பண்றீங்க? யாரும் இல்லை. ஏன்? ஏன்னா பட்டன் ஃபோனுக்கு பதிலாக அப்டேட் ஆகி ஸ்மார்ட் ஃபோனுன்ற ஒன்று அப்டேட் ஆகி வந்துடுச்சு. ஸ்மார்ட் ஃபோன் மட்டுமா அப்டேட் ஆயிருக்கு, ஏஐ அப்டேட் ஆயிருக்கு, டெக்னாலஜி அப்டேட் ஆயிருக்கு, இன்டர்நெட் அப்டேட் ஆயிருக்கு. சரி, ஓகே. அப்போ அந்த ஸ்மார்ட் ஃபோனும் அப்டேட் ஆயிருக்கு இல்லையா? அந்த ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு அப்டேட் வரும். அப்படி அப்டேட் பண்ணலன்னா என்ன ஆகும்? ஃபோன் ஸ்லோவாகிடும், ஹேங் ஆகிடும். அதே மாதிரி தாங்க ஐயா, அப்டேட் ஆகாத ஃபோன் எப்படி ஹேங் ஆகுதோ அப்டேட் ஆகாத கல்வியும் ஓல்ட் ஆகிடும். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஏ ஃபார் ஆப்பிள்னு ஒரு குழந்தைகிட்ட போய் சொல்கிறீங்க. அந்த குழந்தை ஏ ஃபார் ஆப்பிள்னு அழகாக எழுதும். ஆனால் அந்த குழந்தைகிட்ட போய் ஆப்பிள்னா என்னன்னு கேட்குறீங்க, அந்த குழந்தை திரு திரு முழிக்கும். ஏன்? ஏன்னா அந்த குழந்தை மனப்பாடம் பண்ணி படிச்சிருக்கு. இதுவே அந்த குழந்தைகிட்ட போய் ஆப்பிள்னா என்ன? அது ஒரு பழம், அது ஆரோக்கியம் நிறைந்தது, வைட்டமின் நிறைந்தது, சந்தைக்கு வியாபாரம், விவசாயிக்கு வருமானம், இதெல்லாம் அந்த குழந்தைகிட்ட போய் சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த குழந்தை புரிஞ்சும் படிச்ச மாதிரி இருக்கும். அந்த குழையாத அந்த குழந்தையோட லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் இந்த நான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இரண்டாயிரத்தி இருபது சொல்லுது. அதாவது புக்ஸ்ல இருக்கிறத எழுத தெரிஞ்சா மட்டும் போராது, அதை லைஃப்ல எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சாதாங்க கல்வி. மனப்பாடம் பண்ணீங்களா உங்களுக்கு மார்க் தான் வரும், புரிஞ்சு படிச்சீங்கன்னா உங்களுக்கு லைஃப்ல வெற்றி தாங்க வரும். உங்ககிட்ட எனக்கு ஒரு ரெண்டு கேள்வி. இங்க இருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு மூன்று மொழிகள் தெரியும்? கை தூக்குங்க, நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, ஓகே. இங்க இருக்கிறவங்கள எத்தனை பேருக்கு மூணு மொழிகள் கத்துக்கணும்னு ஆசையா இருக்கு? கை தூக்குங்க. Okay, super. இப்ப பாத்தீங்கன்னா இந்த புதிய கல்விக் கொள்கை சொல்றது என்னன்னா, ஒவ்வொரு மாணவரும் குறைஞ்சபட்சம் மூணு மொழி கத்துக்கணும்னு சொல்லுது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தாய்மொழி தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இணைப்பு மொழி இங்கிலீஷ். மூணாவது பாத்தீங்கன்னா நீங்க விரும்புற ஏதாவது ஒரு மொழி, அது நீங்க விரும்புற மொழி தான் ஏதாவது ஒரு மொழி. இந்த மொழி தான் கத்துக்கணும்னு நான் கட்டாயமா சொல்லலை. நீங்க விரும்புற இப்போ மலையாளமா இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், கன்னடமா இருக்கட்டும், சமஸ்கிருதமா இருக்கட்டும், ஹிந்தியா இருக்கட்டும், நீங்க விரும்புற மொழி ஏதாவது கத்துக்கலாம். கத்துக்கிட்டால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? உங்களுக்கு வேலை வாய்ப்பும் அதிகமா இருக்கும், திறன் வளர்ச்சியும் அதிகமாகும். சரி, இன்னும் இப்போ இருக்க பழைய கல்வி முறை பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும், அதுக்கப்புறம் ப்ளஸ் டூ, அதுக்கப்புறம் டிகிரி. ஆனால் புதிய கல்வி முறை பார்த்தீங்கன்னா ஒன்றாவதுலேருந்து அஞ்சாவது வரைக்கும், ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும், எ- ஒன்பதாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும், நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிகிரி. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் என்ன தொழில் கல்வி கத் வேணும்னாலும் கற்றுக்கலாம். என்ன தொழில்கள்? ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா electronical, electricians, carpentering, plumbing, tailoring, coding, digital skills, computer basics. நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தொழில் கல்வி சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் கற்று கற்று கற்றுக்கிட்டீங்கன்னா டுவெல்த்து முடிச்சோடனே நீங்கள் அது சம்மந்தப்பட்ட வேலைக்கும் போகலாம். அப்படி இல்லையா அது சம்மந்தப்பட்ட டிகிரி படிச்சுட்டு பேங்க் கிட்டேருந்து லோன் வாங்கி நீங்களே சொந்தமாக ஒரு கம்பெனி வைக்கலாம். பணம் பார்த்து கல்வி தரக்கூடாது, திறன் பார்த்து எதிர்காலம் தர வேண்டும். அதாவது பணம் இருந்தாதான் நல்ல கல்வி, தரமான கல்வின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த திட்டத்தையே மா அந்த எண்ணத்தையே மாத்தணுன்றது தான் இந்த புதிய கல்விக் கொள்கையோட முக்கிய நோக்கமே. இப்போ சி சிபிஎஸ்சி ஸ்கூல்ல, பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் என்ன தரமான கல்வி கொடுக்கப்படுதோ அதே தரமான கல்வி இந்த அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கும் க இலவசமா கிடைக்கணுன்றது தான் இந்த புதிய கல்விக் கொள்கையோட முக்கிய நோக்கமே. ஸோ ஐயா, நான் இவ்வளோ பெனிஃபிட் சொல்லிட்டேன். இதில் நான் தீமைகள்னு சொல்லி கருதுறது என்னன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு பொருட்செலவு அதிகமாகும். இந்த lab, library, teacher trainings, so இதுக்கெல்லாம் பொருட்செலவு அதிகமாகும். மு- இப்போ தமிழ், இங்கிலீஷ் இந்த ரெண்டு சப்ஜெக்டே பார்த்தீங்கன்னா ஒரு சில மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்படிப்பட்ட மாணவர்களுக்கு இந்த மூணாவது மொழின்றது ஒரு சுமையா வரும். அப்படி உங்களால மூணு மொழி கத்துக்க முடியலையா, இதுக்கு பதில் தாங்க இந்த தொழிற்கல்வின்ற ஒன்று வந்திருக்கு. ஸோ நான் இதில் இவ்வளோ பெனிஃபிட் சொல்லியிருக்கேன். இதுல இது எல்லாமே ஒரு அரசாங்க பள்ளி மாணவனுக்கு கிடைச்சா அவனோட வாழ்க்கை முன்னேறுமா முன்னேறாதா? எனக்கு சொல்லுங்க. கண்டிப்பா முன்னேறும். ஸோ நான் இந்த மாதிரி கேள்வி இதெல்லாம் இலவசமாக அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு கிடைக்கணுன்றது தான் இந்த புதிய கல்விக் கொள்கையோட முக்கிய நோக்கம். நான் நான் இவ்வளோ பெனிஃபிட் சொல்லிட்டேன். இதில் வந்து நன்மைகள் மட்டுமே இருப்பதாக எனக்கு கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செல்வி பவிஷ்யா அவர்களுக்கு வாழ்த்துகள். ஆஹ் இவங்களோட ஜூனியர்ஸ் கேட்டகரி.